சைடுல.
கலங்கிடாதே நீ திகைத்திடாதே, நான் காக்கும் தேவன் என்றாரே. கலங்கிடாதே நீ திகைத்திடாதே, நான் காக்கும் தேவன் என்றாரே. கலங்கிடாதே. மனிதர்கள் அன்பு மறைந்து போனாலும் மானிடத்தோர் உன்னை மறந்து போனாலும், மனிதர்கள் அன்பு மறைந்து போனாலும் மானிடத்தோர் உன்னை மறந்து போனாலும், மலைகள் விலகி அகன்று போனாலும், மாறிடதோறும் ஆதாரம் நானே. மலைகள் விலகி அகன்று போனாலும் மாறிடதோறும் ஆதாரம் நானே. அலைகள் மோதி படகு அசைந்தால் அமைதி தரவே வந்திடுவேன். அமைதி தரவே வந்திடுவேன். கலங்கிடாதே நீ திகைத்திடாதே, நான் காக்கும் தேவன் என்றாரே. கலங்கிடாதே.
கவலையால் உள்ளம் கலங்கி போனாலும் கண்ணீரும் உணவானாலும், கவலையால் உள்ளம் கலங்கி போனாலும் கண்ணீரும் உணவானாலும், கஷ்டங்கள் உன்னை சூழ்ந்து கொண்டாலும் கரம் பிடித்தே உன்னை நடத்திடுவேனே. கஷ்டங்கள் உன்னை சூழ்ந்து கொண்டாலும் கரம் பிடித்தே உன்னை நடத்திடுவேனே. அலைகள் மோதி படகு அசைந்தால் அமைதி தரவே வந்திடுவேன். அமைதி தரவே வந்திடுவேன். கலங்கிடாதே நீ, திகைத்திடாதே, நான் காக்கும் தேவன் என்றாரே. கலங்கிடாதே. உந்தனின் கண்ணீர் துருப்பியை கண்டேன், உனக்காகவே மனம் உருகி நின்றேன். உந்தனின் கண்ணீர் துருப்பியை கண்டேன், உனக்காகவே மனம் உருகி நின்றேன். உந்தனை எந்தன் கரமதில் வரைந்தேன், உனக்காக யாவையும் செய்து நான் முடிப்பேன். உந்தனை எந்தன் கரமதில் வரைந்தேன், உனக்காக யாவையும் செய்து நான் முடிப்பேன். அலைகள் மோதி படகு அசைந்தால் அமைதி தரவே வந்திடுவேன். அமைதி தரவே வந்திடுவேன். கலங்கிடாதே நீ, திகைத்திடாதே, நான் காக்கும் தேவன் என்றாரே. கலங்கிடாதே நீ, திகைத்திடாதே, நான் காக்கும் தேவன் என்றாரே.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் மூணாம் வசனம். விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்படுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த பகுதி வந்து வார்த்தை வந்து நமக்கு உங்களுக்கு நமக்கு புரியுதா புரியலையா அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்படுவீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். விலையின்றி விற்கப்பட்டீர்கள். நமக்கு வந்து நம்ம நம்முடைய உயிர் நம்முடைய உயிருக்கோ நம்முடைய ஆத்மாவுக்கோ விலை இல்லாமல் போகும்படியாக சாத்தானிடம் நாம் விற்கப்பட்டு விற்கப்பட்டு விட்டோம். அதாவது நம்ம வந்து கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு பாவத்தை செய்யும்போது நம்ம வந்து விற்கப்படுதோம். யாருக்கு? சாத்தானுக்கு. அது விலை இல்லாமல் அவன் வாங்கிட்டு போயிடுவான் நம்மளை. ஆனால் ஆண்டவர் வந்து சார்னா அதை பணமின்றி மீட்கிறார். நம்மை பணமின்றி மீட்கப்படுவீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். பணம் இல்லாமல் கிரயம் இல்லாமல் நம்மை இலவசமாக அவர் மீட்டு கொண்டார். அதான் அந்த வசனத்தினுடைய பொருள். விலையின்றி விற்கப்பட்டீர்கள். நம்ம ஆத்மாவை கொள்ளையாடி வந்து அதை அற்பமாக மாற்றி ஆத்மாவை ஒன்றுமில்லாமல் ஆக்கி ஆத்மாவை செல்லாக்காசு ஆக்கி நம்மை வந்து அப்படியே என்ன செய்துட்டான், விற்று விட்டான். சாத்தானுக்கும் மாயைக்கும் நம்ம என்ன செய்தோம், நம்முடைய ஆத்மாவை விற்று போட்டான். ஆனால் ஆண்டு வந்து என்ன செஞ்சார், அதை பணம் இல்லாமலும் கிரயம் இல்லாமலும் மீட்டு கொண்டார். அவருடைய சொந்த ரத்தத்தை கொடுத்து நம்மை மீட்டு கொண்டார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். மீட்பின் மீ கிரயத்தை யாருமே செலுத்த முடியாது. அந்த மீட்பின் கிரயத்தை அவர் தான் செலுத்த முடியும். அவர் தான் அதை ரத்தத்தை சிந்தி நம்மை சம்பாதித்து கொண்டார். ரத்தம் சிந்தல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது என்ற வார்த்தையை நிறைவேறுதலுக்காகவே அவர் வந்து தன்னுடைய ரத்தத்தையே, தன்னுடைய சொந்த ரத்தத்தையே சிந்தினார். ஒரு மனிதன் செய்த பாவத்துக்கு எப்படி ஒரு ஆடு மாடு கோழி பறவைகளுடைய ரத்தம் வந்து ஈக்குவல் ஆகும்? அதனால் அவங்களுக்காக, ஒரு மனிதனுக்காக ஒரு மனிதனுடைய ரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் அவர் என்ன செஞ்சார்னா, மனுக்குலமாக அந்த மனுவாக உருவெடுத்து இந்த உலகத்தில் வந்து பிறந்தார், மனிதனாக பிறந்தார் என்று சொல்லி பார்க்குறோம். மனிதனாக பிறந்தவருக்கு மனிதனைப் போலவே எல்லா பாடுகளும் அவருக்கு உண்டு. அவர் மனிதனாக இருந்தனால பாடுகள் உண்டு, ஆனால் கிருபையை பெற்றுக்கொண்டார். அப்போ அவ்வப்போது பரிசுத்த ஆவினாலும் பிதாவினுடைய கிருபையையும் அவர் என்ன செய்தார், பெற்றுக்கொண்டு தான் அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்தார். இப்போ கூட ஆண்டவரை அறிந்த பிள்ளைகள், ஆண்டவருக்குள் உள்ள பிள்ளைகள் அப்படித்தான் இந்த உலகத்தில் வாழ முடியும். எல்லாரும் போல நம்ம என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது. ஆண்டவரிடத்துலேருந்து கிருபைகளை பெற்று தான் நம்ம வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவருடைய இரக்கத்தையும் அவருடைய கிருபையும் பெற்று தான் நம்ம இந்த உலகத்தில் என்ன செய்ய முடியும், வாழ முடியும். அந்த கிரயத்தை கொடுக்கறதுக்கு தான் அவர் இந்த உலகத்தில் வந்து மனிதனாக பிறந்து நமக்காக பல தியாகங்களை செய்து நன்மைகளை செய்து என்ன சார் பாடுபட்டு மரித்தார். அந்த ரத்தத்தை சிந்தினார் சிலுவையில்.
அது சிலுவையில் ரத்தத்தை சிந்தின ரத்தத்தின் மூலமாகத்தான் நமக்கு ஒரு மீட்பு. அந்த மீட்பு தான் பணமின்றி மீட்கப்படுவீர்கள் என்ற வார்த்தையினுடைய பொருள். அந்த மீட்பை நாம் பெற்றுக்கொள்வது இலவசம். அதை நாம் என்ன செய்யணும்? உறுதியாக பிடித்துக்கொள்ள வேண்டும். அதை விசுவாசிக்கும் போது அது மீட்பு நமக்கு சொந்தமாகும். யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு அது சொந்தமாகும். விசுவாசியாதவங்களுக்கு அது சொந்தமாக முடியாது அந்த மீட்பு. அது எப்படி ரெண்டாயிரம் வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் தன்னுடைய ரத்தத்தை சிந்தினார், அது எப்படி நமக்கு பாவத்துக்கு பரிகாரமாக வர முடியும் என்று சொல்லி கொஸ்டின் கேட்குறவங்க அநேகம் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க மத்தியில் விசுவாசிகளாக நாம் எழுந்து தைரியமாக சொல்ல முடியும், எனக்காகவே அவர் இந்த உலகத்தில் வந்து பிறந்தார், எனக்காகவே ரத்தத்தை சிந்தினார், எனக்காகவே உயிரோடு எழுந்தார், எனக்காகவே திரும்ப வரப்போகிறாரு அப்படின்னு என்ன செய்ய முடியும், சொல்ல முடியும். அந்த மீட்பின் திட்டத்தை நிறைவேற்ற கர்த்தர் ஆதி காலம் முதலே படிப்படியாக தீர்க்கதரிசிகள் மூலமாக பல விதங்களை நிறைவேற்றிக்கிட்டே வந்தார். கடைசி எல்லாமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதனால தான் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பி அவர் மூலமாக நமக்கு ஒரு மீட்பை, இலவசமாக இலவசமான மீட்பை உண்டு பண்ணினார் என்று சொல்லி நம்ம பார்ப்போம். ஆனால் விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்படுவீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். நம்முடைய ஆத்மாவை ஒன்றும் இல்லாமல் செல்லாக்காசாக்கி அப்படியே வித் விற்றுட்டான் அந்த சத்துருவானவன் ஆதாம் ஏவாள் மூலமாக. ஆனால் கர்த்தர் வந்து பணம் இல்லாமல் இலவசமாக நம்மை மீட்டு கொண்டார் மனிதனாக பிறந்து என்று சொல்லி நம்ம இந்த வசனத்தின் பொருளை என்ன செய்ய முடியுது, அறிந்து கொள்ள முடியுது. ஆகவே நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அப்பா, நான் விலையில்லாமல் விற்கப்பட்டேன், ஆனால் நீர் என்னை பணமில்லாமல் மீட்டுக்கொண்டீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறேன், இப்படி அநாதி அன்புக்காய் நன்றி செலுத்துகிறேன் என்று சொல்லி நம்ம ஆண்டவரத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆண்டவர் நம்மை முற்றிலுமாக அந்த மீட்பின் திட்டத்தில் நம்மை வைத்து பாதுகாப்பார். ஆமேன். உளையான சேற்றில் வாழ்ந்த என்னை தூக்கி எடுத்தீரே, கல்வாரி ரத்தம் எனக்காக சிந்தி கழுவி அணைத்தீரே. ஆ, கல்வாரி ரத்தம் எனக்காக சிந்தி கழுவி அணைத்தீரே. நன்றி உமக்கு நன்றி ஐயா, நன்றி உமக்கு நன்றி. அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த காலை வேளையில் ஆண்டவரே, உம் நாமத்துக்கு மகிமையாய் எங்களை விலையின்றி விற்கப்பட்டீர்கள், உங்களை நான் பணமின்றி மீட்டுக்கொண்டேன் என்று சொல்லி எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை எங்களுக்கு தந்தீங்களே.